அனைவருக்கும் வணக்கம். நம்மளால் எல்லாராலையுமே எல்லா நேரத்துலையுமே கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய முடியாதுங்க. கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க வீட்டில் இருந்தே இந்த மாதிரியான வழிபாட்டை செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம வீட்டில் எப்போதுமே நாம் தெய்வ சக்தியை நிலைத்திருக்க என்னெல்லாம் செய்யணும்? ஒரு வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இல்லை அப்படின்னா அந்த அறிகுறி நமக்கு எப்படியெல்லாம் காட்டும்? இதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமாக யார் ஒருத்தங்க மற்றவங்களுக்கு எதிர்மறையான எண்ணத்தை விதைக்கிறாங்களோ, அதாவது இப்போ மற்றவங்களை வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து பில்லி சூனியம் அந்த மாதிரி ஒரு கெட்டது நினைக்கிறது, கெட்டது நினச்சி நம்ம போய் ஒரு காரியத்தில் ஈடுபடுறது, அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க வீட்டில் கண்டிப்பாக தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்காது, தெய்வம் அந்த வீட்டில் நுழையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நாம் மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காம இருக்கிறதே மிக பெரும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் இருக்கிறவங்க எப்போதுமே மன நிறைவோடே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. எப்போ பாரு சின்ன சின்ன சண்டை, சின்ன சின்ன நோய் நொடி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இதுவே தொடர்ந்து மிகப்பெரியதாக மாறுது, தொடர்ந்து இது இருந்துக்கிட்டே இருக்குது, அதுவும் காரணமில்லாமல் நடக்குது அப்படின்னு சொன்னாதான் அந்த இடத்துல தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் வைத்து நம்ம வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா, இதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இதையெல்லாம் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதுக்கான ஏதாவது ஒரு அறிகுறியை உணர்ந்திருக்கீங்களா? அதே போல் எங்கள் வீட்டில் இந்த மாதிரியான கஷ்டமெல்லாம் பார்க்குறேன், அதனால் தெய்வம் இருக்கான்னு சந்தேகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கோவிலுக்கு போனால் மட்டும்தான் தெய்வம் நமக்கு அருள் கொடுக்கும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. நம்ம வீட்டையும் நம்ம கோவிலாக நினைத்து நம்ம வீட்லேயும் முழு மனதார செயல்படும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வம் நிலைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு பிடித்த பெண் கடவுளுடைய பெயரை ஒரு 3 பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிறைய குழப்பங்களில் இருந்து விடுபட முடியாமல் தவிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, ஆனால் அந்த சுபகாரியம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும்.
ஒரு வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே நிம்மதி இருக்கிறது தாங்க நல்லது. ஒரு வீட்டில் இருக்கிறவங்க எப்போதுமே மன நிறைவோடு, சண்டை சச்சரவு இல்லாமல், நோய் நொடி எதுவும் இல்லாத முறையில் நாம் இருக்கணும், மகிழ்ச்சியோடு வாழணும் அப்படின்னு தான் நினைப்போம். அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக நிறைந்திருந்தால் இது எல்லாமே எளிமையாக நடக்குங்க. நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் நல்ல விஷயங்கள் தானாகவே நடக்குங்க. தெய்வ சக்தி இருந்தால் நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். ஒரு சிலர் நான் இதை நினச்சிட்டு இருந்தேன், இப்போ நான் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது திடீர்னு நான் இந்த இடம் வாங்கணும், இந்த இடம் வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினச்சிட்டே இருப்பீங்க. ஒரு சிலருக்கு அது கனவாகவே இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு வகையில் அவங்க அந்த இடத்த வாங்கிடுவாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய அனுகிரகம் அப்படின்னு தாங்க சொல்லணும். நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவை எல்லாமே நமக்கு கைக்குடினா அந்த இடத்துல தெய்வத்தினுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் வீட்டில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிதுபடுத்தாமல் ஒருவர் செய்யக்கூடிய பிழையை மற்றொருவர் மன்னித்து அனுசரணையோடு வாழ்வது மட்டும் இல்லாமல் பிறர் செய்யக்கூடிய தவறுகளை கூட பெரிதுபடுத்தாமல் அதை சரி செய்து அவர்களோடு இணக்கமாக இருப்பதற்கான மனநிலை இருக்குமானால் அந்த இடத்துல தெய்வம் நிறைந்திருக்கும் அப்படின்னு அர்த்தங்க. ஒரு மனிதன் பிறர் குறைகளை பெரிதுபடுத்தாம அவற்றை சரி செய்து அவர்களுடன் வாழ முற்பட்டா அந்த மனதானது தெளிவடைந்து விட்டது என்று தான் அர்த்தம். தெளிவடைந்த ஒரு மனம் தெய்வம் குடிக்கொள்ளக்கூடிய இடமாய் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி எண்ணங்கள் தெளிவாக குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்து நாம் பார்க்கக்கூடியது, நம்ம நினைக்கக்கூடியது அனைத்தும் நமக்கு நல்ல முறையில் கைக்கூடி வருது அப்படின்னா முதல்ல நம்மளுடைய கண்டிப்பாக அந்த தெய்வம் நமக்கு கூடவே இருக்குது அப்படின்னு அர்த்தம். மனம் செம்மை அடைய வேண்டும் என்றால் நாம் நிச்சயமாக மந்திரங்கள் ஜெபிக்கிறதும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நம்ம பார்க்கும்போது தெய்வ அனுகிரகம் நமக்கு இருக்கா என்பதை தெரிந்து கொள்ள நாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கடைபிடிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. தெய்வ அனுகிரகம் நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னா நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது நாம் இந்த வீடியோவிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது குறிப்பிட்டு இந்த மாதிரியான கெட்ட எண்ணங்களை கொண்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன அறிகுறிகளும் சொல்கிறாங்க. அது என்ன அறிகுறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில வீடுகளில் தெய்வ சக்தி என்பது இருக்காது. எவ்வளோதான் விளக்கெரிந்துக்கிட்டே இருந்தாலும், எவ்வளோதான் நம்ம பாடுபட்டு பண்ணினாலும் அந்த வீடு எப்போ பாரு இருள் சூழ்ந்த மாதிரியே சூழ்நிலையிலேயே இருக்கும். நம்ம வீட்டில் கஷ்டங்கள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டை ஏதோ ஒன்று பிடித்து ஆட்டி படைப்பது போல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தோன்றும். கஷ்டம் இருக்குது அப்படின்னா நாம் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதை நம்மளை அறியாமல் சில உணர்வுகளை அந்த கஷ்டத்தை நமக்கு காட்டி கொடுக்கும். உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் அடிக்கடி கருகிய வாடை வருது அப்படின்னா, ஏதாவது ஒன்று தீஞ்சு போன வாடை வருது அப்படின்னா அது நல்லது கிடையாது. பிளாஸ்டிக் எரிவது போல், ஒயர் எரிவது போல், முடி கருகுவது போல் ஒரு வாடை வரும்.
ஆனால் அக்கம் பக்கத்தில் அப்படி எந்த ஒரு வாசம் வீசுவதற்கான அறிகுறியும் தென்படாது. அப்படிப்பட்ட பொருட்கள் எதுவும் எரியாமலேயே இப்படி கருகிய வாடை வீசக்கூடியதாக இருக்குது அப்படின்னா, இந்த வாசனைகள் வருது அப்படின்னா அது கண்டிப்பாக தெய்வத்தினுடைய நடமாட்டம் அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறது தான் குறிக்குது. இது போல் உங்களுக்கும் அனுபவம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதே போல் எந்த ஒரு வீட்டில் இருக்கிறவங்க அடிக்கடி கெட்ட வார்த்தையை பேசிகிட்டே இருக்காங்களோ, அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்களோ, அந்த பக்கம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையே அம்மாவாகட்டும் மனைவியாகட்டும் அல்ல கணவனாகட்டும் யாருமே அதை புரிஞ்சுக்காமல் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு வெறுப்பை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, வெறுப்பை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் தினமும் விளக்கு ஏற்றி வைத்து விட்டால் போதும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் விளக்கேற்றி வச்சா மட்டும் போதாது, நம்மளுடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா என்பதை நாம் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அதாவது நம்ம வீட்டில் சண்டை சச்சரவு அடிக்கடி வந்தாலோ, கெட்ட வாடை வீசிக்கொண்டு இருந்தாலோ, இதையெல்லாம் சரி செய்வதற்கு என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்னு ஆன்மீக ரீதியாகவும் சொல்லப்படுது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, நாம் வீட்டை விட்டு துர்சக்தி அகல, நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டத்தை கொண்டுட்டு வர நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டை ஒட்டடை அடித்து முதல்ல முழுமையாக சுத்தம் செஞ்சுக்கோங்க. பூஜை அறையும் முழுமையாக சுத்தம் செஞ்சுக்கிறது நல்லது. அதே போல் வீட்டை கல்லுப்பு சேர்த்து தண்ணீரால் முதல்ல சுத்தம் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. பிறகு நல்ல தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்வது ரொம்ப சிறப்பு. வீட்டில் இருந்து நிலைவாசல் வர தலைகீழாக புரட்டி போட்டு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு ஒரு பாத்திரத்தில் சுத்தமான நல்ல தண்ணீரை எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பு, இந்துப்பு, கருப்பு உப்பு இந்த மூன்றையும் உப்புகளையும் போட்டு கரைத்து கொண்டு அந்த தண்ணீரை வீட்டுக்குள்ளே இருந்து நிலைவாசல் வர தெளிச்சுக்கிட்டே வாங்க. பிறகு கோமியத்தை வாங்கி மா இலையால் வீடு முழுவதும் தெளிச்சிடுங்க. இந்த தண்ணீரை பூஜை அறையிலும் தெளிக்க வேண்டியது ரொம்ப நல்லது. இந்த 3 உப்பு சேர்ந்த தண்ணீர், பிறகு கோமியம், இந்த தீர்த்தத்தை பூஜை அறையில் தெளித்து விடுவது இது தவறு கிடையாது. பிறகு மணக்க மணக்க உங்களுடைய வீட்டில் தாசாங்கம் ஏற்றப்பட வேண்டியது. தாசாங்கம் வெறும் வாசனையை மட்டும் கொடுக்கக்கூடிய பொருள் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை, எதிர்மறை ஆற்றலை வெளியே விரட்டக்கூடியதும் கூட. இதில் சேர்ந்து இருக்கக்கூடிய பொருட்கள் அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பொருட்கள். ஆகவே ஊதுபத்தியையும் தசாங்கத்தையும் ஒன்றாக நினைக்காதீங்க. ஊதுபத்தி ஏற்றலாம், தவறு கிடையாது. தினமும் ஊதுபத்தி ஏற்றி இறை வழிபாடு செய்தாலும் வாரத்தில் 2 நாள் தசாங்க புகை வீட்டில் முழுவதும் விடுவது ரொம்பவே நல்லது.
இது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை அழித்துவிடும். தசாங்கத்தை ஏற்றி வைத்துவிட்டு பிறகு பூஜை அறையில் தீபம் ஏற்றி குலதெய்வத்தினுடைய பெயரை 27 முறை சொல்லி வீட்டில் இருக்கும் துர்சக்திகள் விலக வேண்டும், வீட்டில் நேர்மறையான விஷயங்கள் நடக்க வேண்டும், வீட்டில் இருப்பவர்களுக்குள்ள சண்டை சச்சரவு வரக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். மனதார இந்த வேண்டுதலை வைத்து விட்டு நம்மளுடைய பூஜையை கற்பூர ஆரத்தி காண்பித்து நிறைவு செய்துக்கலாம். வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த மாதிரி பரிகாரத்தை செய்து வந்தால் வீடு சுபிட்சம் பெறும். வீட்டு லக்ஷ்மி கடாட்சமும் தெய்வ சக்தியும் நிறைவாக தங்கும். ஆன்மீகம் சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரங்களில் இதுவும் ஒன்று. உங்களுக்கும் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்து பாருங்கள். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் சொல்லப்படுது, நம்ம வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான ரகசிய வழிகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.